Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் karunanandam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்து முன்னணி சார்பாக முருகன் பக்தர்கள் மாநாடு வந்து நடத்துகிறாங்க. ஸோ ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சார்பாகவும் முருகன் மாநாடு வந்து ஒன்று நடைபெற்றது. ஆனால் ஒரு கட்சி அல்லது ஒரு அமைப்பு வந்து இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடத்துறது பார்த்தீங்கன்னா இடதுசாரியினராக இருக்கட்டும் அல்லது பெரியாரியவாதிகளாக இருக்கட்டும் பல பேர் வந்து இந்த விஷயத்தை எதிர்க்கிறாங்க. நம்ம இந்த எப்படி பார்க்குறது சார் இந்த முருகன் மாநாடுன்றதுனா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முருகர் அப்படின்றவர் வந்து ஒரு கடவுள் அப்படின்றத தாண்டி நம்மளுடைய முன்னோர் அப்படின்னு அடிப்படையில் தான் வந்து மக்கள் எல்லாருமே உணர்வு இருக்கும் பொழுது இதை எப்படி பார்க்குறது இந்த மாதிரி மாநாடுகள்லாம்?
இது மதத்தை அரசியலோட கலக்கிறதுக்காக வர்ற விஷயம். முருகன் மேலேயே மற்றவங்க மேலேயே தனிப்பட்ட முறையில் யாருக்கும் காழ்ப்பு கிடையாது. ஆனால் முருக வழிபாடுங்கிறது தமிழ்நாட்டில் எடுபடும், தமிழ்நாட்டுக்கு வெளியே எடுபடாது. ஷண்மதம்ன்ட்டு சங்கரர் சொன்ன அறுவகை மதங்கள், அவற்றை தான் வைதிகம் ஏற்றுக்கொண்ட மதம். அந்த ஷண்மதத்தில் வர்றதான் கௌமாரம். கௌமாரம்ங்கிறது குமாரம், குமார தெய்வங்கிறது குமாரசாமி, முருகன் அதோட ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. அது வரைக்கும் அப்படி.
சுப்பிரமணி அந்த மாதிரி
இந்த ஷண்மதம்ங்கிறது வடநாட்டுக்கு பொருந்தாது, தென்னாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஏன்னா உருவக் கடவுளர்களே அவர்கள் தென்னாட்டிலேருந்து பெற்று ஏற்றுக்கொண்டார்கள். தவிர்க்க முடியாத சூழல். மக்களிடம் இது அந்த ஈர்ப்பு அதிகமாக இருக்கனால அழிக்க முடியவில்லை, அணைத்து கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க வருது.
தன்மையப்படுத்துறது.
அப்போ இதை வந்து வைதிகம் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் இந்த அறுவகை மதங்களில் பிரம்ம மதத்தை உண்டா? பிரம்மாவுக்கு மதம் அங்கே வரல. விஷ்ணுவுக்கு, சிவனுக்கு, சக்திக்கு, சூரியனுக்கு, அப்புறம் குமாரனுக்கு, கணபதிக்கு கொடுத்தவங்க ஏன் பிரம்மனுக்கு மதம் கொடுக்கல? அது சேர்க்கலை. அப்போ அவங்க இந்து மதம் இல்லையா? உண்மையிலே இல்லை. ஏன்னா பிரம்மாங்கிறது பிரம்மங்கிறதும் வைதிகர்களுக்கு பிராமணர்களுக்கு மட்டுமே உரியது. ஆனால் ஒரு இந்த முருகனுக்கு யார் வேணால் வழிபடலாம். பிரம்மா அதனுடைய யஜ்ஞங்கள் எல்லாமே பிராமணர்கள் மட்டும்தான். ஆனால் பிறர் அதில் நுழைய முடியாது. இவங்க எல்லாத்துக்கும் அதிபதிகளாயிருவாங்க. இவர்கள் மற்றவர்களுக்கு புரோகிதம் செய்யலாம். அதுவரையில் பிராமணர்கள் யஜ்ஞ பிராமணர்கள். வேள்வி செய்கிறது தான் வேலையை. இது மூலமாக எல்லா சக்திகளையும் நான் பயப்படுத்தி உனக்கு நல்லது செய்கிறேன் அப்படின்ட்டு வேள்விகளை நம்பினா மதம்தான் வைதிகம்.
அதில் விக்கிரகத்துக்கு வேலை கிடையாது. ஆனால் மக்களிடம், அதுவும் பொதுவாக வந்து ஆரியர் இல்லாத பிற மக்களிடம் உருவ வழிபாடு மிகுந்த ஈர்ப்பை கொண்டிருந்தால் அந்த உருவங்களில் சிலவற்றை இவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதற்கு பிறகு யக்ஞ பிராமணர்கள் ஒரு பிரிவு புரோகித பிராமணர்களாக மாறுகிறது. அர்ச்சக பிராமணர்கள் முன்னால் கிடையாது. அர்ச்சகங்கிறது வேதத்தில் கிடையாது. அப்போ இங்கே இருக்கிற உள்ளூர் தெய்வங்கள் மீது ஆதிக்கம் செலுத்திற்காக அர்ச்சகத்தை மேற்கொள்கின்றார்கள். அப்போ அர்ச்சகம் வரதில் அடுத்தவன் அந்த மீது ஆதிக்கத்தை திருவருக்கு இனியும் ஒரு படி என்ன பண்ணுறாங்க, அர்ச்சகத்திற்குரிய மொழியாக இவங்க வந்து கொண்டு வராங்க சம்ஸ்கிருதத்தை.
சமஸ்கிருதம்.
சம்ஸ்கிருதத்தில் அது வரைக்கும் இந்த உருவங்களுக்கு தோத்திரம் பண்ணுற இதை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த அறுவகை மதம் வந்த அப்புறம் தான் ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் வந்து கணபதி இதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் ஸ்துதிகளை ஆரம்பிக்கிறீங்க. போற்றுதல்னு பேர் ஸ்துதிங்கிறது. அந்த போற்றுதலை ஆரம்பித்து இதில் பரிச்சயம் பண்ணீங்க. முருகன் அதில் வர்றார். அந்த முருகன் வரத்தில் தான் முருகனை பற்றிய ஒரே ஒரு குறிப்பு வந்து காளிதாசனுடைய குமார சம்பவம். அது ரொமான்டிக்காக கொடுக்குறார். அது என்ன நடக்குன்னா, தமிழ்நாட்டில் சேயோன்னு தனி கடவுளாக இருந்த குறிஞ்சி கடவுள் ஒரு ஆரிய வயப்பட்ட ஆரியத்தை ஏற்றுக்கொண்ட சிவ மால் தெய்வங்களாக மற்றவர் மாற்றப்பட்டு அதனோடு இணைக்கப்பட்ட நிகழ்ச்சியில் வர்றது சிவன சிவகுடும்பத்தை சேர்ந்தவர். சிவகுடும்பத்தை சேர்ந்ததுன்னா இவர் முதன்மை கடவுள் கிடையாது. சிவனுக்கு பிள்ளை தானே, அப்பனுக்கே பாடம் சொல்லி கொடுப்பார் இவர், அப்பா சாமியாகவும் இருப்பார் இவர். அப்போ அந்த சிவன் சேயோன்கிறது நமது சங்க குறிப்புகள், சங்க நூல்கள்னு சொல்கிறதுல குறிப்புகள் சேயோன் சிவ குடும்பத்தோடு இணைக்கப்படலை. தனிக்கடவுள், திணைக்கடவுள், தனிக்கடவுள் அப்படின்னு இருக்காரு. இதை பக்தி இயக்கம்ங்கிற ஒன்றை பிராமணியம் உருவாக்கிய பிறகுதான் இந்த கடவுளர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியர் அளிக்கப்பட்டார்கள். அதில் ஒரு மனைவி நிச்சயமாக வந்து உயர் வர்ணத்தை சார்ந்த மனைவியாக இருக்கும். கடவுளுக்கு ஏகபத்தினி விரதனா எந்த கடவுளும் இருக்க முடியாது. மாற்றப்பட்ட புராணங்கள் கொடுக்கப்பட்டன. இப்போ அறுபடை வீடுங்கிறது எதில் பார்க்குறோம்? இதில் திருமுருகாற்றுப்படையில் தான் வருது. அந்த திருமுருகாற்றுப்படைக்கு அது அந்த பீரியடில் தான் நம்ம பார்க்குறோம் சிவ குடும்பத்தோடு இணைக்கப்பட்ட விஷயம்.
அதனால தான் வந்து முருகன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்கள் வந்து பெரிய அளவுக்கு கும்பிடாததுக்கான காரணம் தான்.
இல்லை, ஓரிரு இடங்களில் சிறு கோயிலாக இருக்க தவிர முருகன் ஒரு விஷயமே இல்லை வடநாட்டில். கார்த்திகேயன்னு மாற்றிட்டாங்க.
இல்லை, இன்னும் வடநாட்டை தாண்டி தென் மாநிலங்களே தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்கேயுமே இல்லை.
இவங்க கிடையாது. தென்ன தமிழ்நாடு, கேரளா இந்த ரெண்டு பகுதியில் இருக்கும். சிறு ஒன்று ஒன்று இரண்டு கோயில்களை நீ கர்நாடகத்திலேயே ஆந்திராலேயே பார்க்கலாம். அதுவும் உபதேவதையாக இருக்குமே தவிர தனி தேவதையாக இருக்காது. அப்படி இருக்குது. ஸோ இந்த இது தமிழ் கடவுளுக்கு தமிழும் சம்ஸ்கிருதம் ஒன்றும் கிடையாது. நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவுபூர்வம் வைப்பாங்க. அதில் மொழி கடவுள்னு எதையும் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது அறிவுபூர்வமாக. கடவுள் அனைத்துக்கும் உரியவர் என்றால் எல்லாத்தையும் கடந்தவர்னு பொருள், மொழிக்கு அப்பாற்பட்டவர்னு பொருள். ஆனால் தமிழ் மரபில் ஒரு கடவுளை கடவுள் சிந்தாதந்து ஏற்றுக்கொண்டார்கள். அது திணைக்கடவுளாக உருவாகுது. திணைக்கடவுளாக உருவானவரை சூரபத்மனை சம்ஹாரம் செய்கிற கடவுளாக மாற்றினது பக்தி இயக்கம், வைதீகம். நீங்கள் இதை பார்க்கணும். நம்ம மரபில் வந்து ஆதி மரபில் கொலையை மையப்படுத்துறது கிடையாது, எதிரியை அடிக்கிறதுக்கு கொலைங்கிறத. ஆனால் வைதீக மரபில் சம்ஹாரம், தேவாச தேவர் அசுரர்களை அடிக்கிறதுக்கு தேவர்கள் வருவார்கள், அசுரர்களை அடிக்கிறதுக்கு அவதாரங்கள் வரும், அசுரர்களை அடிக்கிற பொறுப்பை வந்து சத்திரியர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அதற்காக அந்த மாதிரி கதைகள், கொலைகளை தனக்கு உடன்படாதவர்களை அடிப்பதுங்கிற ஒரு தத்துவத்தை பௌராணிகம், அந்த புராண மதத்துக்கு பௌராணிகம்னு பேர். அந்த பௌராணிகம் வலியுறுத்துவது. முருகனுக்கும் பத்மாசுரனை சூரபத்மனா பண்ணிட்டு அவரை அழிக்கிறது. ஏன் அவர் பண்ணார்னா, இந்திரன் மனைவியை கடத்திட்டு போனார். இங்கே கடத்தல் தான் விற்கிறாங்க அதை முக்கிய பொருளாக. இந்திரன் மனைவியை கடத்துற கடத்தினதுக்கு இவர் பழி வாங்குறாரு. அப்போ ஒரு பிராமணர்களை, பிராமணிய தத்துவத்தை பாதுகாக்கிறவராக முருகனை மாற்றுறாங்க. படை வீடுகளில் அர்ச்சக பிராமணர்கள் நுழைஞ்சிடுறாங்க. ஆதியில் இருந்த பண்டாரங்கள், உள்ளூர் புரோகிதர்கள், தமிழ் அர்ச்சகர்கள் அகற்றப்பட்டு மாற்றுறாங்க. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத இன்றைய இந்துத்துவம் மதத்தை வெறியூட்டும் சாதனமாக பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். இவர்களுக்கு எந்த கடவுள் மேலேயும் தனி பற்று கிடையாது. இந்த வெறி வெறியர்களுக்கு தனிப்பட்ட பற்று கிடையாது. எதை வே சொன்னால் மக்கள் வெறியூட்டப்படுவார்கள்ங்கிற பார்க்குறாங்க. உள்ளூர் கடவுளரை வச்சுட்டு வெறி ஊட்டுறது பார்க்குறாங்க. இதைத்தான் இங்கே ராமர் வந்து அங்கே இருக்கலாம், கிருஷ்ணர் வேறு இடத்துல, இதை வச்சு வெறி ஊட்டுறாங்க. ராமன் மீது பக்தி, கிருஷ்ணன் மீது பக்தி என்பது அல்ல. ஆனால் அதன் மூலமாக பாமர மக்களை வெறியூட்ட முடியும். அந்த கடவுளருக்கு ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. கடவுள் நம்ம ஆபத்தில் நம்ம காப்பாற்றக்கூடியவர், அவருக்கு ஆபத்து நாம் போகணுன்னு ஒரு வெறி ஊட்டுவாங்க. ஒரு பகை கும்பல் இருக்குது, இதை இந்த கடவுளை தாக்குவதற்கு வேறு ஒரு கும்பல் இருக்குது அப்படின்ட்டு மக்களையே இரண்டாக பிரிப்பாங்க. இந்த கடவுளை ஏற்பவர்கள், ஏற்காதவர்களை பிரிக்கிறாங்க. இப்போ வெறியூட்டு தானே. உண்மையான சமூக அரசியல் பொருளாதார பிரச்சனையிலிருந்து இந்த வெகு மக்களது கவனம் திருப்பப்படும். இந்த முருகனை இப்போ எப்படி பயன்படுத்துகிறேன்னா, தமிழ்நாட்டு அந்த பரபு பண்பாடு இதை பற்றி நம்ம பேசுகிறோம், திராவிட பண்பாடுன்னு பேசுகிறோம், தமிழ் பண்பாடுன்னு பேசுகிறோம். வைதிகத்திற்கு துணையாக இவை இருக்கலாமே தவிர வைதிகத்திற்கு இணையாக இருக்க முடியாது.
அதனால் இவர்களையெல்லாம் பிராமணியமயப்படுத்த பார்க்குறாங்க. இப்போ இங்கே வந்து குமரன் வழிபாடு பார்க்குறோம். குமரன் வழிபாடு கடந்த ஒரு இருநூறு முந்நூறு ஆண்டுகளாக தான் வந்து தமிழ்நாட்டிலேயே ரொம்ப இந்த அளவுக்கு இந்த ஒரு சொல்லப்போனால் இந்த ஒரு பரிமாணத்தில் இருக்குது. முன்ன அந்த பரிமாணம் கிடையாது, வேறு விதமாக இருந்திருக்கு. ஏன்னா பக்தி இயக்க காலத்தில் சிவன் மால் ரெண்டு பேருக்கு தான் போட்டி, முருகன் உள்ளே வரல, அது மாதிரி தேவியர் உள்ளே வரல, அந்த போட்டி தான் இருந்தது. ரெண்டு பேரும் ஒன்றா வந்தது சைவர் இந்த சமணர்களையும் பௌத்தர்களையும் அடிக்கிறதுக்கு அதான் பண்ணாங்க. இப்போ இங்கே வந்து இந்த அறுபடை வீடுகளில் முருகன் இருக்கார். இது வந்து லோக்கல் பீப்புள்கிட்ட உள்ளூர் மக்கள்கிட்ட ரொம்ப செல்வாக்கு பெற்றிருக்கிறதுன்னு இதை வைத்து கொண்டு வெறியூட்ட முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ இந்த கடவுளருக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு பிரிவு இருக்குது, மதப்பிரிவு இருக்குது, கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள், இவங்க ஆகப்பட்டு அவன் வடநாட்டில் எந்த ஒரு சமய பூசலை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்றினாங்களோ அதை தமிழ்நாட்டில் பண்ண முடியும்னு பார்த்தாங்க. ராமர் பாலத்தை பார்த்தாங்க, ஈடுபடலை. அயோத்தி பிரச்சனையை கொண்டு வந்தாங்க, அது ஈடுபடலை. கிருஷ்ணர் இன்னும் அந்த அளவுக்கு வரல, அவர் இன்னும் ரொமான்டிக் ஆக்டிவிட்டியில் இருக்கார், இனி அதுக்கு வரல. அதனால் இங்கே எதை சொன்னால் எடுபடுன்னு பார்த்துட்டு முருகனை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இங்கே தாய் தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து கிராம தேவதை உள்ள இல்லாத ஊர் உண்டா? தாய் தெய்வம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் தாய் தெய்வம் இருக்கும்.
எல்லா இடத்துலையும் இருக்கும்.
அது ரொம்ப பாப்புலர். வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாம் கூடி எல்லாம் வந்து ஒன்றா உண்டு இப்போ கொண்டாடி அதுக்கு படையெல்லாம் போட்டு வருவாங்க. தாய் தெய்வத்தை ஏன்னா இப்போ தாய்கள் பல பேராக இருக்குது, ஒவ்வொரு ஊர்லேயும் தாய்க்கு ஒரு பேர். இந்த தாய்களை ஒன்றா பண்ணி ஒரு தாயாக இன்னும் மாற்ற முடியல, அதானே எளிது. பல தாயாக இருந்தாலும் பல தாயை இவங்க சிதறிடும். ஒற்றை தாயாக கொண்டு வர முடியலாம், முருகன் ஒற்றை கடவுளாக கொண்டு வர முடியுது. அதனால் இந்த முருகனை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பதான ஒரு அச்சத்தை மக்கள் கிளப்புறாங்க. அப்போ யார்கிட்ட அந்த ஆபத்து வருதுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கிட்டேருந்து வருது, கிறிஸ்தவர்கிட்டேருந்து வருது, இங்கே வந்து பெரியாரியவாதிகள்கிட்ட அம்பேத்கர்வாதிகள்கிட்டேருந்து வருது. ஏன்னா அவங்க இருப்பு நிலையை மாற்ற விரும்புகின்றார்கள், இவங்க பழைய நிலைமையை மீட்டுருவாக்கம் செய்ய விரும்புகின்றார்கள். இருப்பு நிலையை மாற்றுவது தங்கள் நிலைமையை மாறுவதற்காக. ஒரு சமத்துவத்தை நோக்கி அந்த போராட்டத்தில் இருப்பு நிலையை மாற்றி ஆகணும். இவங்க இப்போ மீட்டுருவாக்கம் செய்கிறதுங்கிறது இதை விட உச்சகட்டத்தில் இருந்த காலத்துக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. இந்த இரண்டுக்குமான மோதலை தான் இப்போ அவங்க வந்து மதுரையில் பார்க்கணும். முருக என்ன முருகனுக்கான ஆய்வு கூட நிறைய இருந்து இங்கே ஏஷியன்ஸ் இன்ஸ்டியூட்னு இருக்குது, Asian studies, institute of Asian studies. இவங்க வந்து மு முருகவேலுக்காக தனி ஆய்வு பகுதி நடத்தி இங்கே பல நாட்கள் நடந்திருக்கு. உலகத்திலிருந்து பல அறிஞர்கள் வந்து ஆய்வுகள் கட்டுரைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் அரசியல் கிடையாது. அந்த முருகன்கிற கடவுள் தோற்றம், வளர்ச்சி, அதை வணங்குகின்ற பரிமாணங்கள், பலவேறு விஷயங்கள், அதன் அதை ஒட்டிய கதைகள், இதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணி நிறைய புத்தகங்கள்லாம் வந்திருக்கு, ஆய்வு நூல்கள் வந்திருக்கு. அதில் பண்ணாத ஆய்வுகளை இவங்க பண்ண போகிறது கிடையாது. இங்கே முருகனை வந்து ஒரு வெறித்தனத்திற்கு பயன்படுத்துவதற்காக இவர்கள் இப்பொழுது மாநாடு கூட்டுகின்றார்கள்.
ஆனா அமித்ஷா அவர்கள் வந்து மதுரையில பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆயிரம் ஆண்டு பழமையான திருப்பரங்குன்றம் மலை, ஆனா அதை வந்து சிக்கந்தர் மலையா வந்து மாத்த வந்து முயற்சிக்கிறாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு
எந்த எந்த ஆவணத்தில் சிக்கந்தர் மலைன்னு இருக்கு? தமிழ்நாட்டில் எந்த ஆவணத்தில் ரிஜிஸ்டர் ரெவென்யூ ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது? ஆவணங்கள் எங்கேயாவது இல்லை.
மாற்ற முயற்சிக்கிறாங்க அப்படின்றத எச்சரிக்கிறாரு.
அதற்கான எந்த ஒரு இடத்துல இருக்குது? சிக்கந்தருக்கு சமாதி இருக்குது. சமாதி இருக்கனால சிக்கந்தர் மலைன்னு மாற்ற பார்க்குறாங்கங்கிறது யார் அதை கொடுக்குறாங்க? அவர் குறிப்பிட்டு சொன்னார், திமுகவை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு வார்த்தையை சொன்னார். சிக்கந்தர் மலை போட்டு என்ன ஆணவம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறார். சிக்கந்தர் மலைன்னு பேர் மாற்றம் செய்கிறதுக்கு எந்த முயற்சியும் இருக்குது? இப்போ ஒரு போலியான ஒரு புனைவை வந்து அவர் தூவுறாரு. ஏன்னா இந்த மதவெறியர்களுக்கு உண்மையை பற்றி கவலை கிடையாது. பத்து முறை திருப்பிச்சுன்னா உண்மையாயிடும்னு நினைக்கிறாங்க. மக்கள்கிட்ட சிக்கந்தர் மலை இருக்குன்றாங்க. நமக்கு பொறுத்த வரைக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லா கடவுளையும் நம்ம ஏ கடவுளை ஏற்றுக்கிட்டவங்க தான். அது தமிழர் பண்பாடு. மற்ற வழிபாட்டு முறைகளை கொண்டவர்களை நாம் எதிரிகளாக அசுரர்களாக பார்ப்பது கிடையாது. அந்த மரபு வைதிக மரபு. பிராமணியத்தை ஏற்காதவர்களை, பிராமணியத்திற்கு உச்ச நிலையை தராதவர்களை அவர்கள் அசுரர்களாக ராட்சசர்களாக மாற்றிவிடுவார்கள். மனிதர்களே அல்ல. அவர்களை கொல்லுவது நியாயம். அதனால் அது சம்ஹாரம்ங்கிற ஒரு இதை கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் அது கிடையாது. சூர சம்ஹாரத்தை முருகனோடு இணைச்சதே அந்த ஒரு நோக்கத்துக்காக தான், பிராமணிய காவலராக மாற்றுறதுக்கு. இப்போ அது பேரளவுக்கு பூஜைகள் அந்த பாடப்படுது, அதெல்லாம் இருக்கே தவிர அது ஒரு முக்கியமானது கிடையாது. ஆனால் இப்போ நமக்கு தேவை நமது கோவில்களில் நமது மக்களது மொழியும் நமது மக்களும் உரிய இடத்தை பெறுவது எப்படி? இதற்கு கவுண்டர் அதாக தான் இருக்க முடியும். கோவில்கள் இந்நிலத்தின் மக்களுக்குரியவை. அந்த காலத்தில் மன்னர் கட்டியிருக்கலாம், மற்றதெல்லாம் பண்ணியிருக்கலாம். ஆனால் மன்னர் என்ன சொந்த பணத்தை வச்சா கட்டினார்? மக்களை வந்து கட்டாய வேலையை உழைப்பை வாங்கிட்டார். மக்கள்னு திரட்டின நிதியை கொண்டு வந்தார். கொஞ்சம் பேருக்கு எந்த ஒரு இழப்புக்கும் ஈடு கொடுக்காம நிலத்தை அப அபகரிச்சுட்டு கோவிலெல்லாம் கட்டியிருக்காங்க. அரசர் காலத்தில் உருவாக்குனதை அரசாட்சி போய்விட்டு மக்களாட்சி, மன்னராட்சி போய் மக்களாட்சி வந்து விட்டால் மன்னர் காலத்து கோயில்கள் யாருக்கு சொந்தம்? மக்களுக்கு தான் சொந்தம்.
ஆனால் பிராமணர்களுக்கு சொந்தம்னு எப்படி சொல்ல முடியும்? இது மக்களுக்குரிய கோவில். ஆகவே மக்களுக்குரிய கோவில்கள் அந்த மக்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், அந்த மக்கள் மொழிக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கோவில்கள் உண்மையிலேயே மக்களுக்கு நெருக்கமான கோவில்களாக இருக்க முடியும். இப்போ இப்போ வந்து பண்டாரங்களை வந்து திருமலை நாயக்கர் காலத்தில் மதுரையிலேருந்து நீக்கினார். இப்போ உள்ளூரில் இருந்தவங்களை வெளியில் பிச்சைக்காரர்கள் மாதிரி அவங்கள அலைய விட்டாங்க. யார் மரபு வழியாக அந்த கோவில்களில் அந்த பூசைகளை செய்து கொண்டார்கள். நம்ம பூசணை தான் இருக்கு, அர்ச்சனை கிடையாது. தமிழ மரபு பூசனை, அர்ச்சனை கிடையாது. அப்போ அந்த மலர் தூவியை செய்கிற அந்த வேலையை பார்த்துட்டாங்க. சில இடத்துல பலிகள் கொடுப்பது உண்டு, கோழி ஆடு இதெல்லாம் கொடுக்கறது உண்டு. அவர்களுக்கு ஏற்ற ஏற்றபடி செய்து கொண்டார்கள். நம்ம அந்த மக்களுக்குரிய நிறுவனங்களாக இவை மாற்றப்பட வேண்டும். இதை வந்து பிராமணிய கூடாரங்களாக மாற்றி இருக்கக்கூடாது. இப்போ அதை கேட்கணும், தமிழ் ஏன் அர்ச்சனை இல்லை, தமிழர்கள் ஏன் அர்ச்சனர்களாக இல்லை, புரோகிதர்களாக இல்லை? இனியும் அர்ச்சகத்தையெல்லாம் கற்றுக்கிட்டவங்களுக்கு புரோ இந்த புரோகித வேலையை கொடுக்காம வேலை இல்லாமல் வச்சுருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இனி அப்படி இருக்காங்க. அந்த கோவில்களை தமிழர்களுக்கு தந்து விடுங்கள். இவர்களை மீட்டு கருவறையிலிருந்து தமிழர் அல்லாதவர்களையும் தமிழ் மொழி அல்லாதவற்றை அகற்றி தமிழருக்கும் தமிழ் மொழிக்கும் இடமளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுவதற்கான சரியான நேரம் இது.
அதே மாதிரி இப்போது இப்போ பெரியார் இயக்கங்கள் வந்து சுயமரியாதை பிரச்சாரங்களாக இருக்கட்டும் அல்லது பகுத்தறிவு பிரச்சாரங்கள் இந்த மாதிரி செய்யும் பொழுது இன்னும் தமிழ்நாடு அரசாங்கமே வந்து முருகன் மாநாட்டை நடத்துச்சு. ஆனால் ஒரு அமைப்பு ஏன் நடத்தக்கூடாது? அது ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா?
இல்லை, அமைப்பு நடத்துறதுக்கு இப்போ இஸ்லாமியர் வந்து இங்கே வந்து ஒரு கூட்டம் போடுறாங்கன்னு வைங்க. காசாலிருந்து இஸ்ரேலியர்கள் தாக்குதலிருந்து காசாவை மீட்கணும்னு போட்டாங்கன்னா இதை மதவெறி நிகழ்ச்சின்ட்டு சொல்லுவாங்க. நிகழ்ச்சிங்கிறத எல்லாத்தையும் வந்து அகாடமிக்காக பார்க்குறாங்களா? பக்தர்கள் கேட்டாங்களா? முருக பக்தர்களுக்கு பல அமைப்புகள் உண்டு, கேட்கல. ஆனால் இவங்க கேட்கறதுக்கான உள்நோக்கம் சிக்கந்தர் மலைன்னு ஒன்றை பூதாகரமாக பண்ணணும். அந்த மலையில் அந்த இஸ்லாமியரோ வேற்று மதத்தவரோ இனி போனால் சமணர்கள் கூட அவர்கள் அகற்றப்பட வேண்டும். நாங்கள் சமணர்கள் இருந்த குகைகள்லாம் இருக்கிற இடம் தமிழகத்தினுடைய மிக பழமையான கல்வெட்டுகள், குகை கல்வெட்டுகள் அங்கே திருப்பரங்குன்றத்தில் தான் இருக்கு. அவையெல்லாம் சமணர்களால் உருவாக்கப்பட்டவை. சமணர்கள் மையமாக இருந்திருக்கு. சமணத்தை சமணர்களை விரட்டிட்டு தான் பக்தி இயக்கமே வந்தது. நம்ம பழைய காலத்து தவறுகளுக்கு ஈடு செய்வதற்காக நம்ம புதிய தவறுகளை செய்ய வேண்டிய தேவையில்லை. இப்போ அந்நியர்களாக சிலரை மாற்ற விரும்புகின்றார்கள். சிக்கந்தருக்கு சமாதி இருக்குன்னா இத்தனை காலமாக அங்கே தான் இருக்குது, அதனால் முருகனுக்கு என்ன பிரச்சனை வந்தது?
முருகன் அதை மறுப்பே சொல்லலையே. அதனால் எந்த ஒரு இந்த பூமிங்கிறது அனைவருக்கும் சொந்தமானது. ஒரு கடவுள், ஒரு கடவுளை கற்பிதம் பண்ணப்பட்ட கடவுள் தானே. கடவுள் என்னன்னு யாருக்கும் தெரியாது. ஒருத்தர் அல்லாங்கிறான், ஒருத்தர் இயேசுங்கிறான், யெகோவாங்கிறான், ஒருத்தர் இங்கே சிவன்கிறான், திருமாலுங்கிறான். நமது கற்பனையில் வருகின்ற கடவுள்கள். உங்கள் கற்பனையை வைத்து கொண்டு இங்கே காட்டு மிராண்டித்தனங்களை அவிழ்த்து விடாதீர்கள் நம்ம சொல்கிறோம். இந்த இது அமைப்பு வரும்போதில் முருகன் மாநாடு நடத்துறதுக்கு திருத்தணியில் ஆரம்பிக்க வேண்டியதானே. இப்போ மதுரையில் இவங்க பண்ணுறாங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்தால் ரைவலாக வந்து எந்த ஒரு முஸ்லீமையும் அல்லது கிறிஸ்துவத்தையும் காட்ட முடியாது. நான் அங்கே காட்ட முடியும். அப்போது ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்திற்கு உகந்ததாக அல்லது வசதி செய்வதாக இந்த மாநாடு அமையக்கூடுங்கிற அச்சத்தை உருவாக்குற பல நிகழ்ச்சிகள் இருக்குது. நாம் சமய நல்லிணக்கத்தை விரும்புகிறோம், அமைதியை விரும்புகிறோம், மதத்தின் பெயரால் கலவரங்கள் ஏற்படுவதை தவிர்க்க விரும்புகிறோம். இதை மற்றொரு அயோத்தியாக மாற்றிவிடக்கூடாது. அதனால தான் நீங்கள் வந்து யார் வேணாலும் நடத்தலாம், அகாடமிக்கு நடத்தலாம். ஆனால் அங்கேயே நடத்தணும் அவசியம் கிடையாது. அது நடத்துகின்ற முறை, அதற்கு முன்னால் இவர்கள் செய்கின்ற பரப்புரை, அந்த இந்து முஸ்லீம்ங்கிற அந்த வேற்றுமையை வலியுறுத்துகின்ற பரப்புரை, இவையெல்லாம் அச்சத்தை தர்றது தானே. அதை எப்படி அனுமதிக்க முடியும்? அதனால் இந்த மாநாடு நடத்துறது இல்லை. மாநாடு ஏற்கனவே பல மாநாடுகள் நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன ஏஷியன் ஸ்டடீஸில் நடத்திருக்காங்க, பல புத்தகங்கள் இருக்குது. அதை யாரும் தவிர்க்கலை, எல்லாம் வச்சிருக்கலாம். பெரியார்கள் சொன்னால் பெ பெரியாரிஸ்ட்டுன்னா நாத்திகர்கள் என்ன? நாத்திகர்கள் ஆத்திகர்களாவதற்கு வழி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுடைய வாதங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். நீங்கள் நாத்திகர்கள்னு சொல்லி வெளியேறுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்கிறது அது ஒரு வந்து இவர்கள் எதிர்க்க வேண்டிய குழுவினரை தனிமைப்படுத்த விரும்புகின்றார்கள் பொருள். பொது நியாயம் கேட்பதற்கு மதவாதியாக இருக்கணும் அவசியமே கிடையாது. பொது நியாயம் கேட்பதற்கு எந்த கருத்தையும் அறிவியல் பூர்வமாக வலியுறுத்த முடியும். ஆகவே இதை கேட்பதற்கு அம்பேத்கர்வாதிகளுக்கும் உரிமை உண்டு, பெரியாரிஸ்டுகளுக்கும் உரிமை உண்டு, கம்யூனிஸ்டுகளுக்கும் உரிமை உண்டு. ஏன் வைஷ்ணவர்களுக்கு உரிமை இருக்காதா? சாக்தர்களுக்கு உரிமை இருக்காதா? அவர்களுக்கும் உரிமை இருக்கலாம். அதனால் இதை வந்து ஒரு கலவரத்திற்கான ஒரு நிகழ்வாக நடத்த முற்படுகின்ற நேரம் ஒரு கலவர கடவுளாக அவரை மாற்றிவிடக்கூடாது என்று நாம் விரும்புகின்றோம். முருகன் காக்கின்ற கடவுளாக இருக்கட்டும், காக்க காக்கன்னு எல்லாரையும் காக்கட்டும். கலவர கடவுளாக மாற்ற விரும்புகின்றார்கள். அந்த சதியில் முருகனை நாம் கொண்டு விட்டுவிடக்கூடாது. இந்த கலவரக்காரர்களிடம் முருகனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தமிழர்களுக்கு உண்டு.
நிச்சயமாங்க. பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, நன்றி.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm, apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.